முதல் மூணுல வர்றதுக்கே ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கே தனி ரெகக்னேஷன். யூபி, பீகார், ராஜஸ்தான், ஹரியானா இங்கெல்லாம் கன் வச்சிருக்கிற வந்து ஒரு பெரிய நம்ம வீட்டில் கார் வச்சிருக்கோம்.
ஆ ஓகே
பிஎம் ஹவுஸோட வண்டியை கிரேனை வச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க. நம்மனா நம்ம நம்பாடி போங்க. அதனால தான் அவங்களுக்கு பேரு கிரேன் படி. ஃபியூச்சரில் இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் யாருமே நம்பர் செவனை நீங்கள் ஜெர்சி நம்ம போட முடியாது, நம்பர் போட முடியாது.
ஆ. டென்னையும்.
ஜேர்னலிஸ்ட் வந்துட்டு ஜெயிலுக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் அனுப்ப மாட்டாங்க, பெர்மிஷன் கிடையாது.
ம். ம்.
அவங்க ஓப்பனாக வந்துட்டு ஜேர்னலிஸ்ட்டை வீக்லி ஒன்ஸ் உள்ளே போய் யாரை வேணாலும் நீங்கள் இன்டர்வியூ எடுக்கலாம்னு சொன்னாங்க.
ம்.
அந்த அளவுக்கு.
இப்பதான் மீட் பண்ணாங்க ரெண்டு பேரும். அதுக்குள்ளாரையும் அஜித் குமார் வந்து அனுஷ்கா ஷெட்டி கையை பிடிச்சிட்டாரு.
இல்லை இல்லை, கையை பிடிச்சாருன்னா தப்பாக பிடிக்கல.
ம்.
அவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி first time first time business கிளாஸில் வராங்க, கொடுக்கறதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருவாங்க.
ம். ம்.
சாப்பிட்ட உடனே நாசியா சென்சேஷன், வாமிட் வரும். வாமிட்லாம் எடுப்பாங்க.
ம்.
போய் எடுத்துட்டு வாமிட் பேக் இருக்கும், அதில் வச்சு போய் எடுத்துட்டு வந்துட்டு மறுபடியும் வாஷ்ரூம் போயிட்டுலாம் வருவாங்க.
ம்.
வந்துட்ட பிறகு மறுபடியும் she was feeling uncomfortable. அது Ajith Kumar could notice it.
ம்.
பார்த்துட்டு உடனே are you all right அப்படின்ட்டு அனுஷ்காவோட கையை பிடிச்சி அதை நல்லா க்ளோஸ் காட்டிட்டு பாருங்க.
ம்.
அந்த டாக்டர் பல்ஸ் பார்க்குற மாதிரி பல்ஸில் அந்த நாலு விரலை வச்சு அமுத்திருப்பாரு.
ஓ. ம்.
There's a pressure point here. Press it down and you feel better.
Just a minute, you will be all right அப்படின்றாரு.
ம்.
அது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது செகண்ட் அதை அமுத்தி வச்சிருப்பாரு.
ம்.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் கேட்பாரு, how are you, are you okay now அப்படின்னு.
ம்.
அனுஷ்கா உண்மையிலேயே அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
Yes, I am feeling okay now அப்படின்னு.
Better? Good. Get some rest.
இது என்னன்னா இது வந்துட்டு அக்யூப்ரெஷர். உண்மையிலேயே அக்யூப்ரெஷரில் பல்ஸ் பார்க்குற இடத்துல ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் இருக்குது.
ம். ம்.
கூகுளில் போய் கூட நீங்கள் போய் பார்க்கலாம் வியூவர்ஸ்.
ம்.
பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல உங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன், நாசியா, பஸ்ஸில் ட்ரெயினில் போகும்போது உங்களுக்கு எலுமிச்சம்பழம் வைக்கணும், அது வைக்கணும், அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா?
ம்.
அதுக்கும் பதிலாக நீங்கள் அது மாதிரி வாமிட்டிங் சென்ஸ் வரும்போது அந்த இடத்துல நீங்களே கூட அதை ப்ரெஸ் பண்ணி வச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த வாமிட்டிங் வராது.
ம். ம். பாத்துக்கோங்க, அக்கு ப்ரெஷர் லயும் அவர் வந்து மாஸ்டரா இருக்காரு. விவேக், விவேக்கோட அசிஸ்டன்ட் எல்லாரும் அஜித் கூட பேசிட்டு இருக்காங்க.
இது என்ன சின்ன அஜித்குமார் நம்ம இப்போ பேசணும் இல்லையா?
ஆமா.
ஃப்ளைட்டில் வந்து இறங்கிடுவார் சென்னை ஏர்போர்ட்டில்.
ஆ ஆ
இறங்கிட்ட பிறகு விவேக் வந்துட்டு சபார்டினேட், அஜித் குமார் வந்து ஒரு police officer, subordinate officer, அவருக்கு சபார்டினேட் அவர் விவேக்கோட அந்த அசிஸ்டன்ட்.
okay ஆ ஆ.
அவன் வந்துட்டு ரிசீவ் பண்ண வந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் வந்துட்டு விவேக்கும் அஜித் குமாருக்கு அப்போ தான் சென்னை ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ண வந்திருப்பாங்க.
ஆ. ஆ
பார்த்தோன்னாக்கா விவேக் கையில் ஹெல்மெட் வச்சிருப்பாரு.
ஆ
அப்போ அஜித் கேட்பாரு, என்ன கையில் ஹெல்மெட்லாம் வச்சுட்டு ஏர்போர்ட்டுக்குள்ள வரீங்கன்னு.
ம்.
சார், இது ஏர்போர்ட், சென்னை ஏர்போர்ட், இது வரைக்கும் பதினெட்டு தடவை விழுந்திருக்கு சீலிங்கு, அதனால வந்துட்டு உள்ளே வரும்போது ஹெல்மெட்டோட வந்தேன், இது சீலிங் அது மாதிரி விழுந்துருது அப்படின்னு.
இது வரைக்கும் இருபத்தெட்டு வாட்டி இது உடைஞ்சு விழுந்திருக்குது. அதான் சேஃப்டிக்கு ஹெல்மெட்டோட வந்தேன்.
அது காமெடி இல்ல. பக்கத்துல அப்ப அசிஸ்டன்ட் சொல்லுவாரு விவேக்கோட மேனேஜர், அதான் அதுல பியூட்டி சார், அதனால இதுக்கு பேர் ஃபால்ஸ் சீலிங் வச்சிருக்காங்க.
<laughs> False ceiling.
ஃபால்ஸ் சீலிங் இல்ல, ஃபால்ஸ் சீலிங் அப்படின்னு. ஷட் அப் அப்படின்னு விவேக்.
அதுக்கு பேர் தான் ஃபால்ஸ் சீலிங்.
Shut up.
ஆனா ஒரு சில நேரம் விவேக்கையே அஹ் தூக்கி சாப்பிட்ருவாப்புல. விவேக்கோட உண்மையிலே ரியல் லைஃப்பில் விவேக்கோட ஓன் மேனேஜர் அவர்.
ம். ஆமாமாமா.
அவர் வர்ற படம்லாம், அவர் பேர் வேல்முருகன் என்னமோ நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை.
ம். ம். ம்.
அவரை வச்சு க க செம க- அதாவது நடிக்கவே தெரியாது. விவேக சொல்லியிருக்காரு, நடிக்க தெரியாத ஒரு நடிகை என்ன பாப்புலர் ஆனால் என்னுடைய மேனேஜர் தான் அப்படின்னாரு.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் செம டைமிங்கோட நடுவில் அடிப்பார், அவ்வளோ நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால சொல்றாரு, அதனால தான் சார் அதுக்கு பேர் ஃபால்ஸ் சீலிங் அப்படின்னாரு.
ம். ம்.
ஷட் அப் அப்படின்னாரு.
ம். ம்.
அவருடைய ஏர்போர்ட்டை பற்றி பேசணும்னு சொன்னா, இந்தியாவில் இருக்கிற டாப் ஃபைவ் ஏர்போர்ட் அப்படின்னா யூஸ்வலாக எதாக இருக்கணும்
ம். ம். மெட்ரோ சிட்டீஸ்ல இருக்கிற ஏர்போர்ட்டா தான் இருக்கணும்.
இருக்கணும் இல்லையா?
ம்.
அப்படி பார்த்தோன்னாக்கா டெல்லி, பாம்பே, கல்கட்டா, சென்னை இதுதான் டாப் ஃபோரில் வரணும் airport.
ஆமா, ஆமா.
International airport, domestic airport, neat and க்ளீனுக்கும் சரி, ஒரு அதனுடைய ஸ்டாண்டர்டுக்கும் சென்னை ஏர்போர்ட் வரவே வராது.
ah. ம். ஆ. வரவே வராது. ஆமா.
ஏன்னா நான் ஏற்கனவே ட்ரம்ப்புக்கு சொன்னேன்ல, அந்த மாதிரி ஒரு ரொம்ப கேவலமான ஒரு ஏர்போர்ட் அப்படின்னா, நான் வந்து தப்பாக சொல்கிறேன்னு சொல்ல, இலைக்கு சொல்லுன்னு சொல்ல, அது வந்துட்டு நான் ஒரு ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இந்தியாவில் இருக்கிற ஏர்போர்ட் போயிட்டு வந்திருக்கிறேன் ஆல் ஓவர் இந்தியா.
ம். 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 ஆமா. ம்.
எனக்கு தெரிஞ்சு சென்னை ஏர்போர்ட்டு, அதுக்கு அடுத்தது போட்டி போகிறது ஒன்றே ஒன்று தான் கல்கட்டா ஏர்போர்ட்.
ம்.
இந்த ரெண்டு ஏர்போர்ட் மாதிரி ஒஸ்ட் ஏர்போர்ட் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இந்த நான் சொல்கிற இந்த பெரிய சிட்டியில், மெட்ரோ சிட்டி, அதில் பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது.
ம். ம். ம்.
அகமதாபாத் போய் பாருங்கள், பெங்களூர் போய் பாருங்கள், ஹைதராபாத் போட்டு பாருங்கள், ஈவன் கொச்சின் போய் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது.
கொச்சின். ம். ம்.
அவ்வளோ சின்னதாக இருந்தாலும் ஏர்போர்ட் சின்னது பெருசுங்கிறது பேச்சு இல்லை, அதனுடைய நீட்னஸ்ஸு, அதனுடைய செட்டப் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் I'm sorry to say, Chennai airport உண்மையிலே அந்த லிஸ்ட்டில் நீங்களே கூகுளில் போட்டு பாருங்கள், டாப் ஃபைவ்ல இந்தியாவில் வராது.
ம். ம்.
அது ஏன் அப்படின்னாக்கா சென்னை ஏர்போர்ட் பழசு.
ம். ம்.
இப்போ இருக்கிற நான் சொன்ன சோகால்டு டெல்லி ஏர்போர்ட்டும் சரி, ஹைதராபாத், அகமதாபாத் அதெல்லாம் இப்போ ரீசெண்டாக கட்டினாங்க, அதனால் நல்லா பண்ணிட்டாங்க.
ம். ம்.
நீங்கள் சென்னை ஏர்போர்ட் நீங்கள் என்ன தான் நீங்கள் பண்ணால் கூட அது தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, கிழவிக்கு எவ்வளோதான் மேக்கப் போட்டாலும் அது கிழவி கிழவிதான்ற மாதிரி, எவ்வளோதான் நம்ம அதில் வந்துட்டு திருப்பி திருப்பி காசை போட்டு அதை அப்கிரேட் பண்ண நினச்சா, ரெனோவேஷன் பண்ண நினச்சா கூட அது பண்ண முடியாது.
ரெனோவேட் பண்ணாலும் ம். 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 ம்.
அதனால தான் இப்போது பரந்தூருக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க. Let us hope அங்கே வந்துட்டு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு அருமையான சென்னை ஏர்போர்ட் ஒன்று வரும்னு சொல்லி நம்மெல்லாம் எதிர்பார்க்கலாம்.
ம். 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 இது வெட்டிங் ரிசப்ஷன்.
ம்
வெட்டிங் ரிசப்ஷன்ல அஜித்தும், அருண் விஜயும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
ஓகே, இது பார்த்தோம்னா இவங்க வெட்டிங் ரிசப்ஷனுக்காக போயிருப்பாங்க.
அது என்னது அது? ஆ. ஆ.
அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இவர் இவரோட மேரேஜ், அருண் விஜயோட மேரேஜ், அதுக்காக அஜித்தையும் இன்ட்ரடி கூப்பிட்டுருப்பாரு.
ஆ. ஆ. ஆ.
அங்கே வந்து அந்த அதாரு உதாரு, அந்த சோகால்டு வெரி ஃபேமஸ் அந்த பாட்டு, அந்த அதாரு உதார் பாட்டு, அது அந்த சீனு.
ஆமாமா. ம், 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 ம். ம்.
நான் இந்த சீன் எதுக்கு காட்ட வந்தேன்னா, நார்த்தில் வந்துட்டு எப்படி கல்ச்சர்னு சொல்லி சொல்கிறேன். நார்த் இந்தியாவில் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களோட வெட்டிங் ஹால் இருக்குதுன்னா, இந்த அவங்க வந்துட்டு இது மாப்பிள்ளை க்ரூம், அவர் வந்துட்டு துல்லான்னுவாங்க இல்லையா?
ஓகே. ம். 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 ம்.
அவர் மாப்பிள்ளை வெளியிலேருந்து மாப்பிள்ளை அழைப்பு பண்ணி அவர் அந்த வெட்டிங் ஹாலுக்கு வந்து மாப்பிள்ளையோடு வந்தால் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் சேர்ந்து அந்த ஹாலுக்குள்ளே உள்ளே வந்து அவங்க கை வச்சாதான் பொண்ணு வீட்டில் ஏற்கனவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்க அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிக்கணும்.
ம், ம். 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 ஆ. ஓகே.
ஓகே.
எவ்வளோ லேட் ஆனாலும் மாப்பிள்ளை அழைப்பு வந்து மாப்பிள்ளை வராரு, ஏற்கனவே உள்ளூர்ல வந்திருப்பாங்க, அங்க இருந்தா கிளம்பி வருவாங்க, அது ஒரு விஷயம்.
ஆ, ஓகே.
இருந்தாலும் வர்றதுக்கு அவங்க லேட் ஆச்சு. அந்த மாப்பிள்ளை அழைப்புல குதிரையில உட்கார வச்சு கூப்பிட்டு வருவாங்க.
ஆ.
அவங்க வந்து அந்த வெட்டிங் ஹாலுக்கு வந்துட்ட பிறகு இறங்கி அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களாம் அவங்கள ரிசீவ் பண்ணி உள்ள போய் அவங்கள சாப்பாடு போட வச்சு அதுக்கப்புறம் தான் அவங்களும் உட்காந்து சாப்பிடணும்.
ம். ம்.
அந்த மாப்பிள்ளை அழைப்பு உள்ள வர்றதுக்கு முன்ன அவங்க யாராவது அந்த பந்தி போட்டு சாப்பாடு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க அப்படியே திரும்பி போயிடுவாங்க.
ம். ம். ஆ.
ஸோ அந்த அளவுக்கு அவங்க அந்த பிரச்சனை இஷ்யூ மாப்பிள்ளைனாக்கா அந்த அளவுக்கு அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
ம்.
ரெண்டாவது அதே மாதிரி நார்த்தில் ரொம்ப இடத்துல பீகார், யூபி அந்த மாதிரி ஈவன் ராஜஸ்தான், ஹரியானால ரூரல் சைடில் பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் எத்தனை பேர் அந்த ஊர்வலத்தில் வராங்களோ அத்தனை பேர் கையில் கன் வச்சுட்டு வருவாங்க, துப்பாக்கி, லைசன்ஸ்டு கன்.
ம். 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 ம்.
அதை வச்சு கணக்கு சொல்லுவாங்க, என்னோட கல்யாணத்துக்கு ஐம்பது பேர் கன் எடுத்துட்டு வந்தாங்க, நூறு பேர் வந்தாங்க அப்படின்னு.
ம்.
அது ஒரு பிரஸ்டீஜ்.
எந்த ஸ்டேட்ல எல்லாம் சொல்றீங்க? யூபி, ஆ.
யூபி, பீகார், ராஜஸ்தான், ஹரியானா இங்கெல்லாம் கன் வச்சுக்க வச்சிருக்கிற வந்து ஒரு பெரிய நம்ம வீட்டில் கார் வச்சிருக்கிற மாதிரி இன்வேரியபிளி எல்லாத்து வீட்லையும் கன்னும் இருக்கும்.
ஓகே.
லைசன்ஸ் வாங்கி தான் வச்சிருப்பாங்க.
ம்.
ஆனால் அது ஒரு பெருமையாக நினைப்பாங்க.
ம்.
இந்த ஒரு தமிழ் படத்துல கூட சிவகார்த்திகேயன் படத்துல சத்யராஜ் கூட வச்சிருப்பாரு, அது மாதிரி பெருமையா கன் வச்சிருப்பாரு. ஒரு தமிழ் படம் I think வருத்தப்படாத வாலி வாலிபர் சங்கம்ன்ற படத்துல சத்யராஜ் கூட வச்சிருப்பாரு.
ம்.
ஸோ அது நார்த்தில் பார்த்தீங்கன்னா சவுத்தில் நமக்கு யாராவது கன்னு கொடுத்தா கூட வச்சுக்க மாட்டோம், அது தலைவலி.
ம்.
எலெக்ஷன் வரும், அது வரும், ஏதாவது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஏதாவது போடுவாங்க, போய் போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் பண்ணு, மறுபடியும் எடுத்துட்டு வா அப்படின்னு ஆயிரம் தலைவலி இருக்கு.
ம். ம்.
அதனால கன்னெல்லாம் யாராவது சும்மா கொடுத்தா கூட நம்ம லைசன்ஸ் வாங்கி வைக்கணும்னு நம்ம நினைக்க மாட்டோம்.
ம். ம்.
ஆனால் நார்த்தில் எல்லாத்து வீட்லேயும் இன்வேரியபிளி கன் இருக்கும்.
ம்.
அந்த கன் கல்ச்சர் என்ன இந்த சவுத்தில் வராமல் இருக்கிறது உண்மையிலேயே நல்ல விஷயம்.
ம்.
ஆனால் நார்த்தில் அது ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
ம்.
கல்யாணத்தில் ஒரு ஊர்வலம் போகும்போது எத்தனை பேர் எடுத்துட்டு இன்னும் வான வேடிக்கையாக கன்னையை வந்துட்டு வானத்தை பார்த்து ஓப்பனர்ல சுட்டுக்கிட்டே போவாங்க.
ம். ம்.
அது ஒரு பெரிய விஷயம் அவங்களுக்கு.
ம்.
அதை நான் பார்த்து நான் மலைச்சு போயிருக்கிறேன். போலீஸ்லாம் இருந்திருக்கிறேன்.
ம்.
கன் ஷாட்ஸுங்கிறது பெருசு இல்லை, இருந்தாலும் கல்யாணத்தில் ஜஸ்ட் லைக் that ரோட்ல போகும்போது இது மாதிரி சுட்டுட்டு போனதை நான் இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்கிறேன்.
ஸோ அது அலௌடா? அது
கல்யாண டைம்ல எல்லாம் அலோடு. நீங்கள் டெல்லி பக்கம் போனால் கூட முன்னாடி மாப்பிள்ளை ஊர்வலம் போவோம், பின்னாடி மாருதி வேன், அதுதான் டிப்பிக்கலாக எல்லா இடத்துலையும் இருக்கும்.
ம்.
மாருதி வேனோட பேக்கில் ஓப்பன் பண்ணிட்டு உள்ள ஒரு மொபைல் மினி பாரே இருக்கும்.
ம்.
மாப்பிள்ளை ஊர்வலத்துக்கு பின்னாடி போக போக அந்த மினி பார் ஓப்பன் பண்ணி போகிறவங்கலாம் ரோட்லேயே அந்த மாப்பிள்ளை ஊர்வலத்தில் வந்தாங்க, லிக்கர் எடுத்துக்கிட்டே தான் போவாங்க.
ம்.
இது அலோடா இல்லையான்னு கேட்டோம்னா அதெல்லாம் சொல்ல முடியாது. கல்யாணத்து அன்னைக்கு எல்லாமே அலோடு.
ம்.
அது வந்துட்டு யாரும் அவ்வளோ பெருசாக பேச மாட்டாங்க.
ம்.
அது it's a part of their wedding. அது அவ்வளோ பேர் யாரும் ஆமாம், அது யாரும் கண்டுக்க மாட்டாங்க.
பார்ட் ஆஃப் their culture.
மாருதி வேன் டிப்பிக்கலி இன்வேரியபிளி எல்லா கல்யாண ஊர்வலத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மினி மொபைல் பார்.
ஒரு மினி பார்,
அது முன்னாடி பாட்டுக்கு ஓப்பன் பண்ணி போகும், அவங்க பாட்டுக்கு வேணுங்கிற ஒரு ஒரு பெக்கு அடிச்சுக்கிட்டு பின்னாடி ஆடிக்கிட்டு போவாங்க. இது வந்துட்டு நார்த்தில் நான் பார்த்து ஒரு சில வியந்த விஷயத்தில் இதுவும் ஒன்று. அதுக்காக
ராமலிங்கம், இது அருண் விஜய் வந்து அஜித்தை யாருக்கும் இன்ட்ரடக்ஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ, இது வந்துட்டு அஜித் வந்துட்டு அந்த சோகால்டு கேங்ஸ்டர் கும்பல் வந்துட்டு இன்ஃபில்ட்ரேட் ஆகிறதுக்காக போலீஸ்னு சொல்லாமல் அவங்களோட சேரணும்னு நினைப்பாரு.
ஓகே.
அப்போ அருண் விஜய் மூலமாக அந்த கேங்ஸ்டர் குரூப்பில் சேர்றதுக்காக இன் டிஸ்கைஸ் வந்திருப்பார் அஜித்.
ஓகே.
அது அருண் விஜய்க்கு தெரியாது. ஸோ அருண் விஜய் அவனோட பாஸுக்கு வந்துட்டு அஜித்தை கூட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாப்புல, இவன் ரொம்ப நல்லவன், என்னுடைய ஃப்ரெண்ட் ஆகிட்டான், இவனை நம்ம கூட்டத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவார். அந்த வார்த்தையை காட்டுறேன் பாருங்க.
கார் பயங்கரமா ஓட்டுவானே சித்து, கார்ல தெரியாத வித்தே இல்ல.
ஆ.
Is very good at driving. Ajith பார்த்து சொல்லுவான், அண்ணே டிரைவிங் ஒரு ஆள் வேணும்னு சொன்னியே, நம்ம ஆளு டிரைவிங்ல ஜித்து அந்த வார்த்தை சொல்லாப்ல.
ஆ. ம்
அஜித்தை வந்து ஜித்து அப்படின்னுவாங்க.
ம், ம்,
அந்த ஜித்துன்னு சொல்லி டிரைவிங்ல சொல்றது ஜஸ்ட் ஒரு சினிமாக்காக சொல்லல.
ம்.
அஜித் உண்மையிலேயே அவர் is good at driving மட்டும் சொன்னா அது வேலைக்கு ஆகாது. Ajith is the only person ஆக்டர்ஸ்ல அவர் வந்துட்டு ஃபார்முலா ஒன் வரைக்கும் இன்னும் போகல.
ம்.
ஃபார்முலா ரேஸ் காரை இன்டர்நேஷனல் லெவலில் அவர் இன்னைக்கு டேட் வரைக்கும் அவர் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
ஃபார்முலாலேயே F one, F two, F three formula race car இருக்கு.
ம்.
எஃப் ஒன்னுக்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டில இருந்து போன ஒரே ஒரு இந்தியன் நரேன் கார்த்திகேயன். கேள்விப்பட்டீங்களா?
ம், நரேன் கார்த்திகேயன், yes.
கோயம்புத்தூர்ல நரேன் கார்த்திகேயன் நம்ம ஆளு பையன். அவர் தான் first time F one formula ரேஸ்ல உலக ரேஸ் இன்டர்நேஷனல் ரேஸ்ல கலந்துக்கிட்டாரு.
ம்.
இன்டர்நேஷனல்ல எஃப் ஒன் ஃபார்முலா ரேஸ்ல கலந்துக்கிறது அவ்வளோ அவ்வளோ ஈஸியே கிடையாது.
ம். ம்,
அது வந்துட்டு நரேன் கார்த்திகேயன் அந்த ரெக்கார்டை உடைச்சாரு.
ம்,
அதுக்கப்புறம் அஜித் இப்போ எஃப் டூ, எஃப் த்ரீ அந்த மாதிரி ரேஸ்ல கலந்துக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
கூடிய சீக்கிரம் அவரும் எஃப் ஒனுக்கு வந்துருவாரு.
ம்.
ஒரு ஒரு டைமும் அது பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு அந்த ஃபார்முலா ரேஸ் காசுன்னு சொன்னதுனால ஞாபகம் இருக்கு.
ம், ம்.
மொத்தமே பத்து டீம் தான் அது கலந்துக்க முடியும்.
ம்.
ஒரு டீம் ரெண்டு கார் வச்சுக்கலாம், இருபது கார் தான் ஓடும்.
ம்.
அந்த ரேஸ் பார்க்கறதுக்கு போறது அது வேற விஷயம்.
ம்,
அது வந்துட்டு கலந்துக்கிறதுக்கு you to spend crores of rupees. அது வந்துட்டு கலந்துக்கிறதுக்கு வந்துட்டு யாராவது ஸ்பான்சர் பண்ணணும். ரெட் புல்லு, ஃபெராரி அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய பெரிய கம்பெனி தான் அது ஸ்பான்சர் பண்ணும்.
ஓகே ம்.
ஒரு ஒரு டீம் இருக்கும்.
ம்,
டிரைவிங் பண்றது மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரிவாரு.
ம்,
அது இல்லாம அந்த பிட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுல டயர் மாத்துறது, டயர் எல்லாம் பாத்தீங்கன்னா அது போற ஸ்பீடுக்கு மணிக்கு முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு போகும்.
ம், ம்.
வியூவர்ஸ், three hundred twenty kilometres per hour car போகும் ரேஸ் கார் எஃப் ஒன்ல.
ம்.
அப்படி இருக்கும்போது டயர்லாம் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு தேஞ்சு போயிடும், சூடாகி எரிஞ்சு போயிடும். அதை மாற்றணும்னா வித்தின் த்ரீ செகண்ட்ஸ், மூணு செகண்ட்ல நாலு டயரையும் மாற்றுவாங்க. பிட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வண்டி நிற்கும், நாலு டயரையும் மூணு செகண்ட்ல மாற்றணும். அதுக்கு அந்த டீம் மெம்பர்ஸ் இருப்பாங்க, அதை மாற்றி கூட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸ்.
அந்த மாதிரி இந்தியால கோர்ஸ் ரேஸ் கோர்ஸ் இல்லையா ஃபார்முலா?
நொய்டால புத் இன்டர்நேஷனல் ரேஸ் கோர்ஸ் இருக்குது.
ம்.
இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கு, சந்தேகமே கிடையாது. அவ்வளோ அருமையான ஸ்டேடியம்.
ம்.
ஆரம்பத்துல எனக்கு தெரிஞ்சு ஜேபி குரூப்ஸ் அவங்க வந்துட்டு அதை நடத்துனாங்க.
ம்
ஆனா அதுக்கு கட்டுப்படி ஆகல அவங்களுக்கு. அந்த செலவு அந்த அளவுக்கு அவங்களால கட்டுப்படி ஆகல, அவங்க நிறுத்திட்டாங்க. இந்தியாவில் ஒரு ரெண்டு மூணு தடவை F one formula one car race நடந்தது அந்த புத்தா இன்டர்நேஷனல் ரேஸ் கோர்ஸ்ல.
ம். ம். ம்
அதுக்கப்புறம் நடக்கல. அருமையான ரேஸ் கோர்ஸ்.
ம்.
அது இல்லாம தமிழ்நாட்டுல Irungattukottai அப்படின்ற இடத்துல தமிழ்நாட்டுல ஒரு ரேஸ் கோர்ஸ் இருக்குது.
Recent ஆ.
மோட்டார் சைக்கிள் ரேஸ் நடக்குது, கார் ரேஸ் நடக்கும். ஆனா அதெல்லாம் வந்துட்டு ஃபார்முலா கார்லாம் கிடையாது, அது வேற மாதிரி ரக காரு, அது வேற விஷயம். நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆமா, இது அம்பத்தூர் பக்கத்துல.
சோழாவரத்துல. நான் போயிருக்கேன்.
இப்ப நம்ம எடுக்கிறதே அம்பத்தூர்ல தான் எடுத்துட்டு இருக்கிறோம். இங்க பக்கத்துல சோழவரம். அங்கெல்லாம் நாங்க அப்படியே அந்த ஆவடி குவார்டர்ஸ்ல இருந்து அப்படியே பின்பக்கம் போவோம். சைக்கிள் டிக்கெட்டை வாங்காம உள்ள இந்த பக்கம் அந்த பக்கம் ஏதாவது ஸ்டேடியத்துக்குள்ள உள்ள ப- உள்ள நுழைஞ்சு அப்புறம் நாங்க மோட்டார் சைக்கிள் ரேஸும் பார்த்துருக்கிறோம், கார் ரேஸும் பார்த்துருக்கிறோம்.
நானும் போயிருக்கேன்.
For information viewers, Sholavaram car race நடக்கிற அந்த கிரவுண்ட் வந்துட்டு ஆக்சுவலாக அது ஒரு ஏர்போர்ட்.
ஆவடி வந்துட்டு மிலிட்ரி பேஸ்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு காலத்தில் வந்துட்டு ஏர்போர்ட் டெம்பரரியாக வந்துட்டு ஃப்ளைட்ஸ் இறங்க ஏறுறதுக்கு அது அது வந்துட்டு ஏர்போர்ட்டாக இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் அதை அபாண்டன் பண்ணதுனால அதை கார் ரேஸ்க்கு தான் மாற்றினாங்க. அப்போ சோழவரத்தில் தான் நடக்கும் அது motorcycle car race. We used to enjoy. ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். இப்போ இருங்காட்டுக்கோட்டை போட்ட பிறகு அந்த அளவுக்கு தெரில நடக்குதான்ட்டு. ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், we do have one car race. இங்கே ஒரு ரேஸ் கோர்ஸ் இருக்குது நம்மகிட்ட.
இதை பார்த்தீங்கன்னா அஜித்தோட ஃப்ரெண்டு அஜித்துக்கு ஏதோ அட்வைஸ் பண்ற மாதிரி தெரியுதே.
ரெண்டு கேஷுவலாக அவர் ஃப்ரெண்டோட உட்காந்து அவர் பேசுகிற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போது அஜித்தோட ஃப்ரெண்டு சொல்லாப்புல, இந்த போலீஸ்னாக்கா தடாலடியாக அடிதடி பண்ணுறது, தடாலடி பண்ணுறது, நல்ல அஹ், குத்து இது பண்ணுறது, வில்லனை பிடிக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு சினிமாவிலையும் கதையில தான் நடக்கும்.
ம். ம்.
ரியல் லைஃப்பில் போலீஸில் யாருமே அது பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம்.
அந்த அந்த ஷார்ட் இது.
இந்த ஆக்ஷனு, ப்ரெஷரு, ஸ்டைலு இதெல்லாம் இங்கிலீஷ் படத்துல வர போலீஸ்காரனுக்கு மட்டும்.
ஓரளவுக்கு அவர் சொல்றது கரெக்டு.
ம்.
நம்ம நினைக்கிறோம் ஐபிஎஸ் முடிச்சுட்டு நம்ம போலீஸ் ஆஃபீஸரான சினிமாவில் கட்டுற மாதிரி சும்மா தடாலடி எல்லாம் பண்ணலான்னு.
ம்.
அப்படி கிடையாது. Police do have their own some restrictions. அதெல்லாம் அவங்க பண்ணணும். எடுத்தமா கவுத்தமான அவங்களால பண்ண முடியாது. இருந்தாலும் அந்த போலீஸ்லயே ஒரு சிலர் தடாலடி போலீஸ்லாம் இருந்திருக்கிறாங்க.
ம்.
அதுல நல்ல பேர் வாங்கினவங்க யாருன்னா அது வந்துட்டு ஒரு லேடி. யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
கிரண் பேடி.
எஸ், கிரண் பேடி.
ம்.
அவங்க போலீஸ்ல இருக்கும்போது போலீஸ்னா என்ன, எப்படி எலெக்ஷன் கமிஷன்ல எத்தனையோ எலெக்ஷன் கமிஷன் வந்தாங்க போனாங்க. இன்னைக்கு டேட்டோட எலெக்ஷன் கமிஷன் யாருன்னு எனக்கு தெரியல. ஆனா எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஆள் இருந்தா டிஎன் சேஷன்.
டிஎன் சேஷன்.
அவர் சொல்றாரு. அதுக்கு முன்ன யார் இருந்தா கூட எனக்கு தெரியாது. அதே மாதிரி போலீஸ் அப்படின்னா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்னா என்ன பவர், சினிமால எல்லாம் காட்டுறாங்கல்ல, அதை விட அதிக பவர் எனக்கு இருக்குன்னு நிரூபிச்சு காட்டினாங்க.
First woman I P S.
ஆமா, அவங்க சின்ன வயசுல She used to play for India junior lawn tennis.
ம். ம். ம்.
அதுல வந்துட்டு அவங்க நேஷனல் சாம்பியன் அடிச்சிருக்காங்க.
Wow,
அது இல்லாம இன்டர்நேஷனல் லெவல்ல இந்தியாவுக்கு ரெப்ரசென்ட் பண்ணிருக்காங்க. She is very good tennis player. Lawn டென்னிஸ்ல அருமையா டென்னிஸ் விளையாடுறவங்க. சும்மா ஹாபிக்காக விளையாடல, ஜூனியர் லெவல்ல நேஷனல் லெவல்ல ஜூனியர் சாம்பியன்ஷிப் அடிச்சிருக்காங்க அவங்க. அது இல்லாம இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க very good at playing tennis.
Sports.
அது வேற விஷயம்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க சர்வீஸ்ல வந்துட்ட பிறகு அவங்க பண்ண பார்த்தீங்கன்னா அது சான்ஸே இல்லை.
சான்ஸே இல்லை.
அவங்களுக்கு பேரு, ஆக்சுவல் பேரு கிரண் பேடி.
ம்.
ஆனா அவங்களுக்கு ஒரு நிக் நேம் இருக்கு. என்னன்னா கிரேன் பேடி. கிரேன் பேடின்னு ஏன் பேரு தெரியுமா?
ம், தெரியாது.
அவங்க ஆக்சுவலாக வந்துட்டு யூடி கேடரு, டெல்லியில் அவங்களுக்கு போஸ்டிங்கு.
ம். ம்.
அப்போ டிசிபி டிராஃபிக்காக போட்டிருந்தாங்க.
ம்.
கன்னாட் பிளேஸ் டெல்லியில் ரொம்ப ஃபேமஸான இடம் கன்னாட் பிளேஸ்.
ம்.
அங்கே வந்துட்டு பிஎம் ஆஃபீஸோட, அப்போ Indira Gandhi madam, Indira Gandhi prime minister, பிஎம் ஆஃபீஸோட கார்ஸ், அந்த ஆஃபீஸ் இருக்கிற காரு அதெல்லாம் ரெசிடென்ஸ் கார் தான் இப்போ வரும் இல்லையா?
ம். ம்.
இப்போ எப்படி சொல்றது, இப்போ ஒரு சிஎம் இருக்கிறன்னா சிஎம் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்க வெளியில போய் காய் வாங்குவாங்க, வேற ஏதாவது வேலைக்கு போவாங்க வருவாங்க. அதுக்குன்னு ஒரு நாலஞ்சு கார்லாம் இருக்கும்.
ம், ம்.
அந்த மாதிரி பிஎம் ஹவுஸோட கார் ஏதோ ஒரு வேலைக்காக கர்நாடக பிளேஸ்ல நின்றுட்டு ஏதோ பண்ண ஃபுல்லாக போயிருக்காங்க அந்த ஸ்டாஃப்.
ம்.
வேற ஆஃபீஸ்லாம் இல்லை.
ம்.
ஆனால் கார் வந்துட்டு P M office car, P M house car அப்படின்னு சொல்லணும்.
ம்.
அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ண போயிருக்கிறாங்க அந்த ஸ்டாஃபு.
ம்.
அவங்க அதை வந்துட்டு unauthorised place, no parking area.
ம்.
இவங்க வந்துட்டு கிரெயினை வச்சு எடுன்ட்டாங்க. அப்போ அவங்க உடனே சொல்லியிருக்காங்க, இது வந்துட்டு பிஎம் ஹவுஸோட வண்டி இது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
மற்றவங்களா இருந்தால் உடனே விட்டுருப்பாங்க.
ம் ம்
யாருதா இருந்தாலும் ரூல் ரூல் தான், ஜஸ்ட் லிஃப்ட் it அப்படின்னையும் அதை பிஎம் ஹவுஸோட அந்த வண்டியை கிரேன் வச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க.
ம். ம். ம்
நம்மனா நம்ம நம்பாடிப்போங்க. அதனால தான் அவங்களுக்கு பேர் கிரேன் படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதுக்கு அடுத்தது தீஸ் ஹஜாரி கோர்ட்டுன்னு ஒன்று, ரொம்ப ஏஷியாலேயே Biggest one of the times அப்போ நான் சொல்கிறேன், அந்த டைமில் It was the biggest single campus having more number of courts.
ம். ம். ம்
அவங்க இது தீஸ் ஹஜாரி கோர்ட்னு சொல்லுவாங்க.
ம்
அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு அட்வொகேட்டை அவங்க கையில் விலங்கு போட்டு கூட்டிகிட்டு போனாங்க.
ம் ம்
அப்போ பெரிய ஒரு அட்வொகேட்டோட ஒரு அடிதடி போலீஸ்க்கும் அட்வொகேட்ஸும் நடந்தது. அது வந்துட்டு ஒரு பெ- மிகப்பெரிய ஒரு அன்ஃபார்ச்சுனேட் திங், சந்தேகமே கிடையாது. இருந்தாலும் பெரிய அட்வொகேட்டுக்கும் போலீஸ்க்கும் பெரிய தகராறாகி அது ஒரு இன்ஃபேமஸ் இன்சிடென்ட் அப்போ நடந்துச்சு.
ம். ம். ம்.
அதை யாராலும் மறக்க முடியாது. கூகுளில் போய் முடிஞ்சால் போட்டு பாருங்க, தீஸ் ஹஜாரி கோர்ட் அட்வொகேட்ஸ் லட்டி சார்ஜ்னு வரும். Unfortunate thing it happen at that time.
She was a woman, ரொம்ப போல்டு, பிரேவ். இங்க நிறைய பேருக்கு ரோல் மாடல்.
ஐயோ, அதில் என்ன சந்தேகம்? யூஎன்ல ஃபர்ஸ்ட் லேடி அவங்களுக்கு civilian police advisor அப்படின்னு இங்கிருந்து அவங்கள அனுப்பிச்சிருந்தாங்க யுனைடெட் நேஷன்ஸ்க்கு.
S S
அது வேற.
ம்.
அவங்களோட ரொம்ப தடாலடி பொறுக்க முடியாது என்ன பண்ணுச்சு கவர்மெண்ட், அவங்கள அங்கேருந்து போலீஸ் டிபிக்கல் போலீஸ் டியூட்டிலேருந்து எடுத்து அவங்கள திஹார் ஜெயிலுக்கு ஐஜி பிரிசனா போட்டாங்க.
ம். ம்.
ஐஜி பிரிசனா போட்ட உடனே அங்கேயும் போயிட்டு அவங்க சும்மா இல்லை, என்ன பண்ணாங்க, அந்த திஹார் ஜெயில் பேரையே என்ன மாத்திட்டாங்கனாக்கா திஹார் ஆஷ்ரம் அப்படின்ட்டாங்க.
ம்.
அங்க இருக்கிற இன்மேட்ஸ், அங்க இருக்கிற ஜெயிலில் இருக்கிற பிரிசனர்ஸ், கைதி எல்லாத்தையும் யோகா கத்து கொடுத்து அவங்களுக்கு அது பண்ணி இது பண்ணி ஸ்போர்ட்ஸ் பண்ண வச்சு, இன்ஃபேக்ட் ஜேர்னலிஸ்ட் வந்துட்டு ஜெயிலுக்குள்ள அவ்வளோ சீக்கிரம் அனுப்ப மாட்டாங்க, பர்மிஷன் கிடையாது.
ம். ம். ம்.
அவங்க ஓப்பனாக வந்துட்டு ஜேர்னலிஸ்ட்டை வீக்லி ஒன்ஸ் உள்ள போய் யாரை வேணாலும் நீங்கள் இன்டர்வியூ எடுக்கலாம்னு சொன்னாங்க.
ம்.
அந்த அளவுக்கு பிரிசனஸ்க்குள்ள அந்த இருக்கிற அந்த கைதிங்களையும் அவங்க அந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
ம். ம்.
அந்த கைதி அவங்க மேலே அவ்வளோ அஃபெக்ஷனாக இருந்தாங்க.
ம்.
அது அதே ஆசிரமா மாத்திட்டாங்க. அங்க இருக்கிற யோகா கற்றுக் கொடுத்து கைதி யோகா பண்ண வச்சு அதை பண்ண வச்சு அது பண்ணி அது வந்துட்டு திஹார் ஜெயிலுங்கிற பேரே அந்த டைம்ல திஹார் ஆசிரமம் மாத்தினாங்க. அந்த அளவுக்கு அவங்க பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவங்க எங்க போனாலும் அந்த இடத்த அந்த இடத்தையே அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வேற மாதிரி கொண்டு போயிடுவாங்க.
ம்.
அதுதான் அவங்களோட கேப்பபிலிட்டி.
ம்.
அஃப்கோர்ஸ் லாஸ்ட்ல அவங்க ரீசெண்டாக after retirement she was governor Pondicherry.
governor Pondicherry.
அப்போ அவங்க என்னென்ன இது பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்,
அப்படிங்கும்போது நாராயணசாமி சார் அப்போ சீஃப் மினிஸ்டர், காங்கிரஸ் பார்ட்டி.
ம், ம்.
அவர் ரொம்ப அவங்க டைம்ல கஷ்டப்பட்டார் அவர், அதை சொல்லணும்.
ஃபார்முலா ரேஸ் பத்தி நீங்க சொல்லும்போது அஹ், எனக்கு ஒன்று ஞாபகம் வருது.
ஓகே
ஒரு பர்டிகுலர் நம்பர் வந்து அந்த ஃபார்முலா ரேஸ்ல அலோவ் பண்ண மாட்டாங்க. அது என்ன அது அது?
இல்லை, இது எப்படின்னா அது நம்பர் செவன்டீன். நீங்கள் கரெக்டாக கேட்குறீங்க. நம்பர் செவன்டீன், பதினேழுங்கிற நம்பர் வந்துட்டு இப்போ யாருக்கும் அது கொடுக்கறது இல்ல.
ஓகே.
ஏன்னா நம்பர் பதினேழு ஜெர்சி நம்பர் போட்ட அந்த ஃபார்முலா ரேஸில் கலந்துக்கிட்ட ஒருத்தர், பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, கூகுளில் போட்டு பார்த்துக்குங்க.
ஆ.
அவர் வந்துட்டு இறந்து போயிட்டார். ரேஸ் பண்ணும்போது இறந்து போயிட்டாரு. அது ஒரு பெரிய ஒரு கொடுமையான ஆக்சிடென்ட் அது.
ஓகே. ஆ.
அது கூகுள்லையும் பார்க்கலாம். அது வந்துட்டு அந்த ரேஸில் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது இறந்துட்டாரு.
ஆ.
ஸோ அவருக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக அவர் போட்ட ஜெர்சி நம்பர் பதினேழு யாரும் இனிமேல் போடக்கூடாது சொல்லி வச்சுட்டாங்க.
ஆ. கிரிக்கெட்ல கூட அப்படி இருக்கா?
கிரிக்கெட்ல ஒன்று அப்படி கிடையாது. கிரிக்கெட்ல வந்துட்டு ஒரு பர்டிகுலர் பிளேயருக்கு ஹானர் பண்றதுக்காக இவங்க போட்டிருக்க ஜெர்சியை அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக B C C I, Board of Cricket Control of India, அந்த நம்பரே ரிட்டையர்ட் ஆயிடுச்சு.
ஆ. ஆ.
ஐ மீன் சச்சின் டெண்டுல்கர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு.
ஆமா.
அவர் போட்டிருக்கிற அந்த ஜெர்சி நம்பரும் ரிட்டையர்ட் ஆயிடும்.
ஓ.
தோனி ரிட்டையர் ஆயிட்டாரு, அவர் போட்டுக்கிற அந்த ஜெர்சி நம்பர் ரிட்டையர் ஆகிடும்.
ஓகே
அது பிசிசிஐ அப்படி போட்டுரும். ஸோ இனிமேல்ட்டு ஃபியூச்சரில் இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் யாருமே நம்பர் செவனை நீங்கள் ஜெர்சி நம்ம போட முடியாது, நம்பர் போட முடியாது.
ஆ. டென்னையும்.
So that is the honour being given to those Sachin.
Dhoni and Sachin.
அப்போ அந்த அளவுக்கு அவங்க இந்தியாவுக்காக அவங்க பெருமை சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதனால அந்த நம்பர் அவங்களுக்கு ஒன்ஸ் ஃபார் ஆல் அலாட் பண்ணிட்டாங்க. So when they got retirement, அவங்களோட நம்பரும் அதில் ரிட்டையர்ட் ஆயிடுச்சு.
ம்.
அதுதான் அதில் பியூட்டி. ஸோ அது வந்துட்டு அவங்க அவங்களுக்கு கொடுக்குற ம- மரி ஒரு பெருமை சேர்க்கறதுக்காக அது மாதிரி பண்ணியிருக்காங்க.
அவங்க வந்து ப்ளேயும் பண்ணியிருக்காங்க இந்தியாக்காக, ப்ளஸ் அவங்க ரொம்ப பாப்புலரும் கூட.
ஆமா. பாப்புலரும் கூட. அதனால அவங்களுக்கு பண்ணி அவங்க இந்தியன் கிரிக்கெட்டுக்காக அவங்களோட கான்ட்ரிபியூஷன் அந்த அளவுக்கு அதிகமாக இருந்ததுனால அவங்கள மரியாதை கொடுக்கறதுக்காக அது மாதிரி கிரிக்கெட் ஸ்டேடியம்லாம் ஒரு ஒரு பிளேயர் பேர்லாம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி உங்களோட நம்பரே அவங்களுக்கு அலாட் பண்ணிட்டாங்க.
ம்.
அது யாருமே அலாட் பண்ண மாட்டாங்க.
பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
அஜித்னு சொல்லும்போது தான் ஞாபகம் வந்தது.
Yeah.
அந்த கார் ரேஸ்ல ரீசெண்டாக ஒரு வின் தேர்ட் பிளேஸ் வந்திருக்காரு ஸ்பெயின்ல.
ஆமா.
ஸோ அது இந்தியாவுக்கும் தமிழ்நாடுக்கும் ரொம்ப பெருமை தரக்கூடிய விஷயம்.
கரெக்ட்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது வியூவர்ஸ் ரொம்ப பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன்.
ம்.
அஜித்குமார் கோடி கோடியாக செலவழிச்சு கார் ரேஸ் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு, அதுவே பெரிய விஷயம்.
ம்.
இந்த தடவை இப்போ ரீசெண்டாக ஸ்பெயினில் பார்சிலோனான்னு ஒரு இடத்துல இந்த யூரோப்பியன் இது வந்து ரேஸ் நடத்துனாங்க.
ம்.
வருஷம் வருஷம் நடத்துறது. இந்த தடவை அஜித்தோட டீம் வந்துட்டு தேர்ட் வந்திருக்குது. தேர்ட் வரங்கிறது ரொம்ப ஈஸியான வேலை இல்லை. அந்த கார் ரேஸை பொறுத்த வரைக்கும் ஃபார்முலா ஒன் ரேஸ், ஃபார்முலா டூலாம் அதில் மூணு விதமாக அதுக்கு வின்னர்ஸ் இருக்கிறாங்க.
ம்.
ஒன்று வந்துட்டு ரேஸ் வின்னர், யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
இது இல்லாமல் ஒரு பர்டிகுலர் லேப்பில் இருக்கிறதுல யார் ஹையஸ்ட் ஸ்பீடில் வந்தாங்க, முந்நூறு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் பர் ஹவர் போகும் காரு.
ம். ம்.
அந்த கிராவிடேஷனல் ஜி ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கு அகேன்ஸ்டாக கிழிச்சிட்டு போகிறதுங்க வந்துட்டு ஃப்ளைட்டில் பறக்கிற மாதிரி, ஃபைட்டர் ஜெட்டில் பறக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அது போகிறது வேற. அதுலேயும் ஒரு பர்டிகுலர் லேப்பில் மட்டும் ஒரு இருபது இருபத்தஞ்சு லேப் இருக்கும்.
ம்.
அந்த ஒரு பர்டிகுலர் லேப்பில் இருக்கிறதுல யார் ஹையஸ்ட் ஸ்பீடில் போனாங்களோ அதுக்கு தனியாக ஒரு லேப் வின்னர் சொல்லுவாங்க, அதுக்கு தனியாக ப்ரைஸ் இருக்கு.
ம். ம். ம்.
இது இல்லாமல் போடியம் வின்னர் இருக்குது, போடியம் ஃபினிஷ்.
ம். ம்.
போடியம்னா அந்த ஒன் டூ த்ரீ போடியம் இருக்கு இல்லையா, இந்த மெடல் கொடுக்கும்போது வைப்பாங்க.
ம். ம்.
அந்த மூணாவது பொசிஷன் வந்தால் கூட அது வந்துட்டு உலகத்தில் வந்து மிகப்பெரிய கோல்.
ம்.
ஃபார்முலா ரேஸில் வந்துட்டு போடியம் வின்னர்னாலே பெருசு.
ம்.
அந்த முதல் மூணுல வர்றதுக்கே ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு தனி ரெகக்னேஷன்.
ம்.
உலகத்திலேயே இது வரைக்கும் ரொம்ப அதிகமாக அது வந்துட்டு வின் பண்ணி கார் ரேஸில் பண்ணவர் ஷூ மேக்கர்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். மைக்கேல் ஷூமேக்கர்.
ஆமா, மைக்கேல் ஷூ மேக்கர். அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அவர் பக்கத்துல கூட யாரும் நெருங்க முடியாது.
ம்.
இப்போ அஜித் குமார் பார்த்தீங்கன்னா நீங்க அந்த கார் ரேஸ்ல பார்சிலோனா ஸ்பெயின் நாட்டில் இருக்கிற இடத்துல அந்த கார் ரேஸ்ல தேர்ட் வந்திருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதுல என்ன பியூட்டினா அவரு அந்த தமிழ்நாடோட Sports Development Authority of Tamil Nadu S DAT இல்லையா, அதனுடைய லோகோவை அவர் அவரோட ஹெல்மெட்லையும் சரி, அவர் டிஷர்ட்லையும் அந்த ஜெர்சிலையும் அது டிஸ்ப்ளே பண்ணியிருந்தாரு.
ம். ம்.
அது வந்துட்டு உண்மையிலேயே அது அதுவும் தேர்ட் பொசிஷன் வரும்போது அதுக்கு எவ்வளோ பப்ளிசிட்டி வந்திருக்கும்.
ம்.
மூணாவது வந்தது பெருமை கிடையாது, அவர் ஜெர்சியில் எஸ் டேட் அதுக்கு உண்டான லோகோவையும் அவர் டிஸ்ப்ளே பண்ணியிருந்தாரு.
ம். ம்.
அது வந்துட்டு உண்மையிலேயே அவர் இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு ஒரு தனியாக ஒரு தனிப்பெரும் பெருமை அவர் அதனால சேர்த்துருக்கிறாரு.
ம். ம்.
அதனால Kudos to Ajith. அது இல்லாமல் அஜித் வந்துட்டு அவர் ஒரு என்ன ஹாபி, பேஷன், அது வந்துட்டு ஆக்டிங்கில் வந்துட்டார்.
ம். ம்.
இருந்தாலும் அவர் பேஷன் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்துட்டு தனியாக ரேஸில் சேரணும்னு.
ம்.
ரஜினி சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ நடித்தாலும் அவருக்கு வந்துட்டு ஹிமாலயாஸ் போகணுன்னு ஒரு பேஷன், இன்னும் போய்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
இப்போவும் நேற்று முந்தானத்து போயிருக்கிறாரு. அந்த மாதிரி அஜித்துக்கு பொறுத்த வரைக்கும் ஆக்டிங் இருந்தாலும் அது ஒரு ப்ரொஃபஷன். ஆனால் பேஷன்னு பார்த்தா கார் ரேஸு.
ம்.
அதில் வந்துட்டு இவ்வளோ கோடி கோடியாக செலவழித்து பங்கேற்று உயிரையும் பணையம் வச்சு அவர் கலந்துக்கிட்டு இன்றைக்கி டேட்டில் அவர் ஒரு பொசிஷனை அடிச்சுட்டு இருக்கிறாங்கும் போது இந்த வயசில் really hats off to Ajith.
ம். ம். Ajith இதில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the most அப்போ அந்த டைமில் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருப்பார்.
ஆமாம்
ஸோ அந்த ஷாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இது இது என்ன பேசிகிட்டு இருக்காரு அவர்கிட்ட?
ஆமாம் பேசிகிட்டு இருக்கிறது வந்துட்டு இங்கே இஷ்யூ கிடையாது.
ஆ.
அஜித் குமார் இங்கே வந்துட்டு கண்ணில் போட்டுக்கிற அந்த சன்கிளாஸ் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நல்லா உத்து பாருங்கள், ரேபான் போட்டிருக்கோம்.
கிளாஸ். ஆமாம். ஆ. ஆமாம்.
ரேபான்னு ஏன் பேர் வந்துச்சு சொல்லுங்கள், தெரியுமா உங்களுக்கு?
ஓ சரி தெரியாது.
வியூவர்ஸ் உங்களுக்கு தெரியல பாருங்கள் கூகுளில்.
ம். ம்.
உண்மையிலேயே வந்துட்டு லிட்ரலி ரே பேன் அதுதான்.
ஓகே.
அது வந்துட்டு பாஷ் அண்ட் லேம்ப் ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் இப்போ கூட பார்த்துருப்பீங்க, எங்கள் கடையிலலாம் போட்டிருக்கோம்.
ம்.
அந்த ஸ்பெக்டக்கிள்ஸ் கடையில் ஸ்பெக்ஸ் மேக்கர்ஸில் அது போட்டிருக்கோம், பாஷ் அண்ட் லேம்புன்னு சொல்லி போட்டிருக்கோம். மூக்கு கண்ணாடி கடையெல்லாம் இருக்கும். அது வந்துட்டு அந்த காலத்தில் நான் சொல்கிறது வந்துட்டு ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி பாஷ் அண்ட் லேம்ப் அப்படிங்கிற அந்த கம்பெனி இந்த ரேபேன் கண்ணாடியை மேனுஃபேக்சர் பண்ணிச்சு.
ம். ம். ம்.
அதனால தான் ரேபேனோட ஃபஸ்ட்டு எடிஷன் பேர் என்னென்னா நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லுங்கள், ஏவியேட்டர்னு சொல்லுவாங்க.
ம். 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 ஏவியேட்டர், எஸ். ம்.
ஸோ அது இன்னும் ஃபேமஸ்ஸு.
ம்.
ஏவியேட்டர் ஏன் ஃபேமஸ்னால் that was meant for aviators.
ம். ஏ ம்.
எதுக்குன்னா பேசிக்கலி ஃப்ளைட்டில் பைலட்ஸ் இருக்காங்க இல்லையா, ஃபைட்டர் பைலட்ஸ் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு வந்துட்டு மலை மேலே பனிமலை மேலேயோ அங்கேயோ இல்லை வந்துட்டு பறக்கும்போது கண்ணு கூசு அப்படிங்கும்போது அது கூசாமல் இருக்கிறதுக்கும் சரி, சூரியன்லேருந்து வர அந்த அல்ட்ரா வயலட் ரேஸும் சரி, அதை வந்துட்டு கண்ணில் பாதுகாக்கணுங்கிறதுக்காக அந்த கிளாஸ் அவங்க வடிவமைச்சாங்க.
ம். ம். ம்.
அதனால தான் அதுக்கு பேர் to ban the rays.
Ray Bay ban the rays.
சரிங்களா? யூவி ரேஸ்லேயே ஹார்ம்ஃபுல் ரேஸை பேன் பண்ணுறதுக்காக பண்ணாங்க.
ம். ஆ.
அந்த மாதிரி சன் ரேஸ் வந்துட்டு ஹார்ம்ஃபுல்லாக இருக்கும் பட்சத்தில் அதை அந்த ரேஸை பேன் பண்ணுறதுக்காக எடுத்தனால தான் அதுக்கு பேர் ரேபான் அப்படின்னு வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
ரேபான் கிடையாது ஆக்சுவலாக. அப்படி பார்த்தோன்னா ரே பேன், அதுதான் கரெக்ட்.
ரே பேன்.
தமிழ் படத்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக பாட்டும் சரி, சாங்ஸும் சரி, ஃபைட் சீனும் சரி, இந்த பிரிட்ஜை வச்சு தான் எடுத்திருப்பாங்க. ஸோ நீங்கள் வீடு கட்டினாலும் கடை கட்டினாலும் அந்த ஓல்டு சிட்டி ஜெய்ப்பூர் பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் இருக்கிற அதே கலர் தான் கட்டணும்.
ஆ. ம்.
நீங்கள் அந்த ஆக்டரை மீறினீங்கன்னா சேம்பர் பியோ என்னமோ அது திறக்கல.
ம். ம்.
அது திறந்தாலே உள்ள அந்த அளவுக்கு தங்க நகை, வைர நகை, வைடூரிய நகை அவ்வளோ இருக்குது, கொட்டி கிடக்குது அந்த ரூமில்.
ம்.
அருண் விஜயும் சிம்புவும் எந்த அளவுக்கு ஒரு டைரக்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரோ அதை விட நல்லாவே பண்ணி கொடுக்கறது அவங்களால முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே அப்பப்போ ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இருந்தாலும் அவங்க அந்த அளவுக்கு இது கிளாம்பாக்கம், அது கேளம்பாக்கம்.
ம்.
கே ஈக்கு பதிலாக கே ஐ போட்டிங்கன்னா கிளாம்பாக்கத்துக்கு பதிலாக நீங்கள் கூகுள் எடுத்துட்டு கேளம்பாக்கம் போயிடுவீங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் தேவைதானா வெளியிலிருந்து வர்றவங்களுக்கு?
ம்.
இந்த ஒரு ஊரே அழிஞ்சு போச்சு. அது பேர் இப்போ கூட எல்லா பேரும் கோஸ்ட் டவுன் தான் சொல்கிறாங்க.
ம்.
அந்த அளவுக்கு அது வந்துட்டு இப்போவும் பார்க்கும்போது அந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டாப் ஃபைவ் அப்படின்னு உலகத்தில் இருக்கிற டாப் ஃபைவ் டாப் ஃபைவ்னு போட்டால் எல்லா டாப் ஃபைவ்லையும் இது.
ம். ம்.